வணக்கம் நண்பர்களே, நம்ம Netflix இல் அன்னபூரணி அப்படின்னு நம்ம nayanthara நடித்த படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படத்தை இப்போ Netflix லேருந்து தூக்கியிருக்காங்களாமா. அறிமுக இயக்குனர் நிலேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் nayanthara, jei, sathyaraj, ரெடின் கிங்ஸ்லி உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் இந்த அன்னபூரணி. இப்படத்தில் வந்துட்டு மாமிசத்தின் பக்கத்தில் நிற்பது கூட பாவம் அப்படிங்கிற ஸ்ரீரங்கத்து ஐயங்கார் குடும்பத்தைச் சேர்ந்த அன்னபூரணி nayanthara கார்ப்பரேட் செஃப்பாக வேண்டும் அப்படிங்கிற தன் கனவை வந்துட்டு சாத்தியப்படுத்துவதை பற்றி பேசுகிறது தான் அந்த படத்தோட முழு கதையுமே. இதில் வந்துட்டு அசைவம் சமைப்பதில் நயன்தாராவிற்கு பல சிக்கல்கள் வருது. நயன்தாராவை ஊக்குவிக்கும் வகையில் வந்துட்டு நடிகர் jei வந்துட்டு ராமர் கூட அசைவ உணவை சாப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவார். இந்த வசனம் தான் தற்போது சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது. அது மட்டுமின்றி இந்து அர்ச்சகரின் மகளாக இருக்கும் nayanthara நமாஸ் செய்வது போன்ற காட்சிகளும் படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இது வந்துட்டு இந்து மத உணர்வை புண்படுத்துவதாக விஸ்வ இந்து பரிஷத் உள்ளிட்ட இந்து அமைப்பினர் வந்துட்டு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மும்பையைச் சேர்ந்த சிவசேனா முன்னாள் தலைவர் ரமேஷ் சோலங்கி அப்படிங்கிறவர் மும்பை காவல்துறையில் வந்துட்டு புகார் ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த புகார் வந்து தமிழ் திரையில் மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில் Netflix இல் ஓடிடி தளத்தில் ஒளிபரப்பாகி கொண்டிருந்த அன்னபூரணி திரைப்படம் இப்போ சமீபத்தில் நீக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக மும்பை விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பிற்கு மன்னிப்பு கோரி கடிதம் அனுப்பியிருக்காங்க. அன்னபூரணி படத்தோட இணை தயாரிப்பு நிறுவனமான ஜி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் உங்களின் புகார்களை கருத்தில் கொண்டு Netflix ஓடிடி தளத்திலிருந்து அன்னபூரணி படத்தை உடன் நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க எடுத்துள்ளோம். சம்பந்தப்பட்ட காட்சிகள் படத்திலிருந்து நீக்கிய பிறகு படம் ஒளிபரப்பாகும். இந்து மத உணர்வுகளையும் பிராமண சமூகத்தின் உணர்வுகளையும் காயப்படுத்தும் நோக்கத்தில் நாங்கள் இப்படத்தை எடுக்கவில்லை. எந்த வகையிலும் உங்களின் உணர்வுகளை காயப்படுத்தியிருந்தால் எங்களின் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் சம்பந்தப்பட்ட அந்த மாமிச காட்சி நீக்கப்பட்ட பிறகே இந்த படம் Netflix இல் மறுதிருப்பியும் அப்லோட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் வெளிவந்த ஜோ திரைப்படம் திரையரங்கில் மிக சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த திரைப்படம் ஓடிடியில் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நிறைய பேத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. சின்ன திரையில் சீரியல்கள் மூலம் நடித்து பிரபலமாகிய நடிகர் Rioraj நடிப்பில் இயக்குனர் ஹரிஹரன் ராம் என்பவருடைய இயக்கத்தில் கடந்த ஆண்டு வெளியான திரைப்படம் தான் ஜோ. இந்த படத்தில் வந்துட்டு ரியோ ராஜிற்கு ஜோடியாக மாளவிகா மனோஜ், பவ்யா திரிகா ஆகியோர் நடித்துள்ளார்கள். மூன்று கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக ஏழு கோடி வரை வசூல் செய்து மிகப்பெரிய ஹிட் ஆகி இருக்கிறது. படம் வெளியான சமயத்திலிருந்தே மக்களுக்கு மத்தியில் நல்ல விமர்சனத்தை பெற்று வருகிறது. படம் பார்த்த பலரும் படம் நன்றாக இருப்பதாக கூறி வருகிறார்கள். படத்தில் ஓடிடி உரிமையை பிரபல நிறுவனமான டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் நிறுவனம் கைப்பற்றியுள்ளது. படம் வந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் ஓடிடி தளத்தில் வெளியாகும் அப்படின்னு பேசப்பட்டு வந்த நிலையில் அவங்க அறிவித்த மாதிரி படம் டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் ஓடிடி தளத்தில் வெளியாகலை. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நாட்கள் கடக்க கடக்க படத்திற்கு திரையரங்குகளில் நல்ல வரவேற்பு கிடைத்ததால் படத்தின் ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆக தேதி தள்ளி வைக்கப்பட்டது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. தற்போது படம் ஓடிடியில் வெளியாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜோ திரைப்படம் வரும் ஜனவரி பதினைந்தாம் தேதி அதிகாரப்பூர்வமாக டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அவங்க அறிவிச்சிருக்காங்க. இது போன்ற தகவல்களை பெறுவதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.